ஏழுக்கு எட்டு ரூமு அடுத்தவன் செவரோட சேர்த்துருக்கேன், அதை இடித்து அடுத்தவன் வீடுல வந்துடும். எப்படி டெவலப் ஆகுது? அதனால் dharavi வந்து இப்போ வந்து ஒட்டுமொத்த வட இந்தியர்கள் வந்து அங்கேருந்து அவன் கூலி தொழிலாளியாக வடக்கன் சொல்ல தமிழன் பூரா அடுத்த ஸ்டேஜுக்கு போய் அடுத்தடுத்த லெவலுக்கு போய் கட்ட பஞ்சாயத்து அது இது நல்லதும் பண்ணுறாங்க, கெட்டதும் எல்லாம் அப்படியே போய் பெரிய பூக்கடை கூலி தொழிலாளி பூ மார்க்கெட்லாம் இருக்காங்க.
வட இந்தியர்கள் தான் அதிகம்.
ஃபுல்லாக தமிழர்கள் தான் இருப்பாங்க. பூ கட்டுறது, மாலை கட்டுறது, அது ஒரு ஏரியா. பாம்பே வந்து ஒரு மிக பெருசு, சென்னையை விட நாலு மடங்கு பெருசு.
ம்.
அதனால் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயும் ஒவ்வொரு மார்க்கெட் இருக்கும். எல்லா மார்க்கெட்டுமே இருக்கும். அந்தந்த இடத்துல அவங்கவுங்க இருந்துக்கிட்டு தமிழர்கள் இருக்க ஏரியாவில் கோயில்கள் இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா தமிழ் கடைகள் நிறையா இருக்கும். பூ கட்டுறவங்க பூரா நம்மால் தான் பூ மாலை கட்டுறோம்.
அப்படியா? முகரா மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா முழு மும்பை முழுவதும் தாராவி பகுதியில்.
இன்றைக்கி மும்பை முழுவதும் இல்லை, முக்கியமான இடங்கள்ல, தாராவியில் இல்லை, முக்கியமான இடங்கள்ல உள்ள கோவில்கள் எல்லாம் தமிழன் தான் அழகாக மாலை கட்டுவான். மராத்திக்கெல்லாம் அந்த மாலையெல்லாம் கட்ட தெரியாது. தமிழ்நாட்டில் எப்படி ஒரு ரோஜா மாலை பார்க்குறீங்களோ அந்த விட சூப்பராக அங்கே கட்டுவாங்க.